வணக்கம். இன்றைக்கி Viniyash edn சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th standard polity book back questions part 2 video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி Part 1 போட்டிருக்கேன். அதில் 5 லெசன் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது வந்து Part 2 video. இதில் ஒரு 5 லெசன்ஸ் பார்க்க போகிறோம். மொத்தம் 11th ஸ்டாண்டர்டில் 15 லெசன் இருக்குது. இன்னும் Part 3ல் மீதி இருக்க 5 லெசன்ஸையும் நம்ம பார்த்துடலாம். நம்ம shortcut and explanation இதெல்லாம் சொல்கிறனால பார்ட் 3 பார்ட் ஆயிடுச்சு. இல்லாட்டி ஒரே இது வீடியோவாகவே போட்டிருந்துருக்கலாம். நம்ம மைண்டில் பதியணும் அப்படின்றதுக்காகவும் ரொம்ப நாள் ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஷார்ட்கட் எக்ஸ்ப்ளனேஷன்லாம் போடுறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற முறை அரசாங்கம் என்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இவை அனைத்தும். நாடாளுமன்ற முறை அரசாங்கம்னா இந்த அமைச்சரவை அரசாங்கம் இதுவும் வந்துடும், பொறுப்பான அரசாங்கமும் வந்துடும், வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்கம் இதுவும் வந்துடும். இந்த வெஸ்ட் மினிஸ்டர் அப்படிங்கிறது பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டு இருக்கக்கூடிய தான் வெஸ்ட் மினிஸ்டர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பார்லிமெண்ட்ரி சிஸ்டத்தை நம்ம ஃபாலோ பண்ணனால தான் நம்மளது வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணுமே வரும். அதனால ஆப்ஷன் இ இவை அனைத்தும் அப்படிங்கிறது வந்துடும். அடுத்து பாருங்க செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கூட்டாட்சி அரசாங்கத்துடன் தொடர்பில்லாத பண்பியல்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஆ நெகிழும் அரசியலமைப்பு. அதாவது நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து நெகிழும் அரசமைப்பு கிடையாது, நெகிழா அரசமைப்பு தான். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு கான்ஸ்டியூஷனை வந்து ஆளும் கட்சி திருத்தணும் அப்படின்னா அவங்க இஷ்டப்படி வந்து அவங்க திருத்திட முடியாது. லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு அவையில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து 3ல் 2 பங்கு பேர் வந்து சைன் பண்ணால் மட்டும்தான் கான்ஸ்டியூஷனை வந்து திருத்த முடியும். அதுக்கப்புறம் பிரசிடென்ட்டும் சைன் பண்ணும். ஸோ வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருக்குது கான்ஸ்டியூஷனை திருத்துறதுக்கு. ஸோ அது வந்து ஒரு நெகிழாத அரசமைப்பாக தான் இருக்கும். ஆனால் இங்கே நெகிழும் அரசமைப்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தொடர்பில்லாத பண்பியல்பு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டின் மாதிரியிலானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த கூட்டாட்சி முறை அப்படிங்கிற ஒரு அம்சத்தை நம்ம எந்த நாட்டில இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஆ கனடா. ஆப்ஷன் ஆ கனடா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கண்ணை வந்து கூட்டாட்சி பண்றான் அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க ஃபோர்த் ஒன், கீழ்கண்டவற்றுள் மனித வள மேம்பாட்டு குறியீட்டில் உள்ள 3 குறியீடுகள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1 வாழ்க்கை தரம், 2 கல்வி, 3 சராசரி ஆயுட்காலம், 4 சுற்றுச்சூழல் நிலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல இந்த சுற்றுச்சூழல் நிலை அப்படிங்கிறது மட்டும் வராது, மற்ற மூணுமே வந்துடும். அப்ப ஆப்ஷன் ஆ 1 2 3. இதே கொஸ்டினை வந்து குரூப் 1 லாஸ்ட் குரூப் 1 வந்து எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா, மனித வளர்ச்சி குறியீட்டு மதிப்பீட்டில் சேர்க்கப்படாத சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுல ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்திருந்தாங்க. ஆயுள் எதிர்பார்ப்பு, கல்வி, தனிநபர் வருமானம், பிறப்பு வீதம் இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கு ஆப்ஷன் டி பிறப்பு வீதம் அப்படிங்கிறது தான் ஆன்சரா இருந்துச்சு. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதையே கொஞ்சம் மாத்தி கொடுத்திருந்தாங்க, அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட இயல்புகளுள் இந்திய நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயல்பட அடிப்படையானவை யாவைன்னு கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இவை அனைத்தும். ஆப்ஷன் இ இவை அனைத்தும். அதாவது என்னென்ன இருக்கணும் அப்படின்னா பெயரளவிலான மற்றும் உண்மையான செயலாட்சி, கீழவைக்கு பொறுப்பான செயலாட்சி, உண்மையான செயலாட்சியாக பிரதமர் இருத்தல். இந்த 3 விஷயமுமே இந்த நாடாளுமன்ற முறை அரசாங்கத்துல வந்து அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் எக்காரணங்களுக்காக நமது அரசமைப்பை தோற்றுவித்தவர்கள் இங்கிலாந்து நாடாளுமன்ற முறையினை தேர்ந்தெடுத்தனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அதாவது நம்ம ஏன் வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ரி சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, அம்முறையுடனான பரிச்சயம். அதாவது அது வந்து அந்த நாடாளுமன்ற முறை வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும். ஏன்னா பிரிட்டிஷ் வந்து ரொம்ப வருஷமா நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம அந்த சிஸ்டத்துக்கு வந்து பழகிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த நாடாளுமன்ற முறை அந்த இதையே நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். அடுத்து செகண்ட் ஒன் பாருங்க, அதிக பொறுப்புணர்வு. இந்த நாடாளுமன்ற சிஸ்டத்தில் வந்து பார்லிமெண்ட்ரி சிஸ்டத்தில் வந்து அதிக பொறுப்புணர்வு இருக்கும். ஸோ அதனாலையும் நம்ம அந்த நாடாளுமன்ற முறையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். அடுத்து ஃபோர்த் ஒன் பாருங்க, பன்முகத்தன்மையுள்ள இந்திய சமுதாயம். அதாவது என்னன்னா நம்ம இந்தியாவில் வந்து இனம், மொழி, கலாச்சாரம் இந்த மாதிரி பல பன்முகத்தன்மை இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஆப்டாவும் இந்த பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் இருக்கிறனால நம்ம வந்து இந்த முறையை வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்க, தேர்ட் ஒன் அதிகார பிரிவினை. இது மட்டும் வராது. ஸோ அப்போ என்ன ஆன்சராக இருக்கும்? 1 2 4. அப்போ ஆப்ஷன் ஆ 1 2 4 இது வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, அரசமைப்பின் அம்சங்கள் மற்றும் நடைமுறைகள் செயல்படுத்தப்படுவதை மேற்பார்வையிடும் கூட்டாட்சி அமைப்பு எது அப்படின்னா ஆப்ஷன் ஆ செயலாட்சி. எது? ஆப்ஷன் ஆ செயலாட்சி. அடுத்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள அரசாங்க முறை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அங்க எல்லாம் எந்த அரசாட்சி முறை இருக்கும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் அரசாட்சி முறை தான் இருக்கும். நம்மளது தான் வந்து என்னது நாடாளுமன்ற அரசாட்சி முறை. அங்க வந்து குடியரசுத் தலைவர் முறை அரசு இருக்கும். ஸோ இப்போ அங்க இருக்க குடியரசுத் தலைவரையும் நம்ம குடியரசுத் தலைவரையும் வந்து ஈக்குவல் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா பவர்ஸ் வந்து பெயரளவில் குடியரசுத் தலைவர் நம்மளுக்கு இருப்பார். ஆனால் எல்லா நிர்வாகமும் யார் நம்மளுக்கு பார்த்துக்குவா அப்படின்னா பிரதமர் தான் பார்த்துக்குவாரு. ஸோ வந்து அங்கே இருக்க குடியரசுத் தலைவரை ஒப்பிடணும்னா நம்மளோட பிரதமரோட ஒப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருப்பாரு. இதையும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, எழுதப்பட்ட அரசமைப்பு இல்லாத ஒரே ஒரு நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இங்கிலாந்து. Option E England. Okay, நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாம். அடுத்து 7th lesson first question பாருங்க. குடியரசு என்னும் நூலினை எழுதிய தத்துவ ஞானியின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆப்ஷன் இ பிளாட்டோ. ஓகே, இது எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா பிளேட்ல ஊற்றி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அரிஸ்டாகில்ஸ் என்பது யாருடைய இயற்பெயராகும் அப்படின்னா ஆப்ஷன் ஆ பிளாட்டோ. ஓகே, இதுக்கு வந்து என்ன ஆப்ஷன் கன்ஃபியூஸ் ஆகும்னா அந்த அரிஸ்டாட்டில் அது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ நம்ம இதை எப்படி ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா பிளேட்லேயே தலையில் அடிச்சனால கில் ஆயிட்டான், கில்னா இறக்குறது தானே, கொலை பண்ணுறது அந்த மாதிரி ஆங்கிள் இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தேர்ட் கொஸ்டின், அரசியல் அறிவியலின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா அரிஸ்டாட்டில். யாரு? அரிஸ்டாட்டில். ஆல்ரெடி இது பார்ட் 1லேயும் இந்த மாதிரி கொஸ்டின் இருந்துச்சு, இதே கொஸ்டின். ஸோ அது வந்து என்ன ஆன்சர் ரெண்டு வாட்டிக்கு வந்திருக்கு பாருங்க, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அரசியல் அறிவியலின் தந்தைனா அரிஸ்டாட்டில். அரசியல் அரிஸ்டாட்டில் ரெண்டும் ஒரே மாட்டம் இருக்க சொல்ற மாட்டம் இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில். ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். திருச்சபை நிறைஞர் என பிரபலமாக அறியப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா புனித தாமஸ் அக்வினாஸ். ஆப்ஷன் ஆ புனித தாமஸ் அக்வினாஸ். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திருச்சபைக்கு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, தாமதமாக வந்தனால அதுக்கு இன்சார்ஜாக போட்ட அக்கா வந்து திட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருச்சபைக்கு நிறைய பேர் தாமதமாக வந்தனால அக்கா திட்டு வாங்கிட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, லிவி மீதான உரைக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா மாக்கியவல்லி. யாரு? ஆப்ஷன் ஆ மாக்கியவல்லி. Part 1ல லிவியத்தான் அப்படின்னு ஒரு நூல் இருக்கும். அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஹாப்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு எப்படி ஷார்ட்கட் போட்டிருந்தோம் அப்படின்னா லிவிங்ஸ்டன் தான், லிவிங்ஸ்டனுக்கு தான் ஆப்பு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட் போட்டிருந்தோம். இது பாருங்க, லிவி மீதான உரைக்கோவைன்னு இருக்கு. ஸோ இந்த நூலுக்கு ஆசிரியர் யாருன்னா மாக்கியவல்லி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த உரை அப்படின்னா கவர், லெட்டர் அந்த மாதிரி ஆங்கிள் சொல்லுவோம் இல்லையா? ஸோ லிவிங்ஸ்டனுக்கு லெட்டர் கொடுத்தது யாரு? வள்ளி தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தத்துவார்த்தமான சுதந்திரத்துவத்தின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா John Locke. Option E John Locke. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தத்து பிள்ளைக்கு சுதந்திரம் கொடுத்து வளர்த்த தந்தையவே ஜான் வந்து லாக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தத்து பிள்ளைக்கு சுதந்திரம் கொடுத்து வளர்த்த தந்தையவையே ஜான் லாக் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அரசியல் பொருளாதாரத்தின் கொள்கைகள் என்ற படைப்பின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு option E John Stuart Mill. Option E John Stuart Mill. Okay, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். அரசியல் பொருளாதார கொள்கையெல்லாம் ஜான் வந்து மில்லு ஓனர்கிட்ட சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உழைக்கும் வர்க்கத்தின் வேதாகமம் என அழைக்கப்படும் படைப்பு எது அப்படின்னா ஆப்ஷன் ஆ மூலதனம். ஆப்ஷன் ஆ மூலதனம். உழைக்கும் வர்க்கம் அப்படின்னாவே என்னது? மூலதனம் தானே. உழைக்கும் வர்க்கத்துக்கு என்ன வேணும்? கேபிட்டல் தானே வேணும், மூலதனம் வேணும் இல்லையா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பாட்டாளிகளின் சர்வாதிகாரம் என்னும் கருத்தினை பிரகடனப்படுத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா மார்க்ஸ். யாரு? Option ஆ marks. So பாட்டாளிகள் வந்து சர்வாதிகாரம் பண்ணால் மூஞ்சிலேயே மார்க் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாம். அடுத்து 8th lesson பாருங்க. அரசு ஒரு அவசியமான தீமை என்று கருதிய கொள்கை எது அப்படின்னா ஆப்ஷன் ஆ எதிர்மறை தாராளவாதம். ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அரசு ஒரு அவசியமான தீமைன்னு எதிர்மறையா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நேர்மறை தாராளவாதம் அரசை எவ்வகையான கருவியாக கருதுகிறது அப்படின்னா ஆப்ஷன் இ சமூக நலன். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நேர்மையா தாராளமா சமூகத்துக்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. புதிய தாராளவாதத்தை ஆதரித்தவர்கள் யாரு அப்படின்னா ஆப்ஷன் இ மேற்கண்ட எல்லோரும். மேற்கண்ட எல்லோருமே இந்த புதிய தாராளவாதத்தை வந்து ஆதரிச்சிருக்காங்க. இப்போ தாராளமா நாக்கு, நாசினா மூக்கு தானே, மூக்கு, நாசி, அடுத்து பேடரி, இதெல்லாம் தாராளமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் என்னது? தாராளவாதத்தை, புதிய தாராளவாதத்தை வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, மேலாதிக்கம் என்ற கருத்தை வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா Antonio Gramsci. Option E Antonio Gramsci. Okay, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆண்டனி வந்து மேலாதிக்கம் பண்றான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொது உடைமைவாத கட்சி பொது உடைமைவாத புரட்சியின் முன்னிலையில் இருந்து செயல்பட வேண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா லெனின். ஆப்ஷன் ஆ லெனின்.
ஆப்ஷன் ஆ லெனின். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா லெனின் வந்து நல்லா பொது உடைமையோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பொது உடைமைவாத கொள்கைக்கு மாவோ வழங்கிய மிக முக்கிய பங்கு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஆ பொது உடைமைவாதம் சீனமயமாதல். மாவோ அப்படின்னா நம்ம சீனா அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பொதுவாக சீனாவை சின்னது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக சின்னதாக தான் மாவு பாக்கெட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பெர்னாட் ஷா அப்படிங்கிறது எது வரும் அப்படின்னு மேட்ச் ஆகும் அப்படின்னா பேபியன் சமதர்மவாதம். பேபியன் சமதர்மவாதம் இது மேட்ச் ஆகும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பேர் வைக்க சொன்னால் பேபினே பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ராபர்ட் ஓவன், அது என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா கற்பனை சமதர்மவாதம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராபர்ட் ஓவரா கற்பனை செய்யறான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, எட்வர்டு பென்ஸ்டன், இது எது வரும் அப்படின்னா பரிமாண வளர்ச்சி சமதர்மவாதம், இது மேட்ச் ஆகும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா எட்டி எட்டி பார்த்தனால தான் ஒட்டகச்சிவிங்கி இவங்களுக்குலாம் என்னது பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு அந்த கழுத்து வந்து நீளமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, GDH கோல் வந்து கில்டு சமதர்மவாதம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கோல் அடிச்சா கில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா ஆப்ஷன் ஆ. இது ஆப்ஷன் ஆ. 1க்கு டி, 2க்கு ஏ, 3க்கு பி, 4க்கு சி, இதுதான் கரெக்டாக வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. பேபியன் சமதர்மவாதம் எவருடைய பெயரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் ஆ ரோமானிய ஜெனரல். யாரு? ரோமானிய ஜெனரல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பேபி ரோமை வந்து ரூமுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரூம்ல தான் ஜென்ரலா இருப்பா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பேபி ரூம்ல தான் ஜென்ரலா இருப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கில்டு சமதர்மவாதம் கீழ்கண்டவற்றில் எதை வலியுறுத்துகிறது அப்படின்னா ஆப்ஷன் இ மேற்கண்ட எல்லாமே. நவீனமாக்கப்பட்ட இடைக்கால கில்டு அமைப்பு, கல்வி போன்ற பணிகளை செய்யும் அரசு, அமைதியான வழியில் மாற்றம், இது மூணுமே வரும். இந்த கில்டு சமதர்மவாதம் வந்து இந்த மூணுத்தையுமே வலியுறுத்தும். ஸோ அதுக்கு ஆப்ஷன் இ மேற்கண்ட எல்லாம். ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றில் பொது உடைமைவாத சிந்தனையை ஆதரிக்காதவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா இந்த காரல் பாப்பர். ஆப்ஷன் ஆ காரல் பாப்பர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பொது உடைமை சிந்தனையை ஆதரிக்கல அப்படின்னா ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரசாரமா பாப்பா சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அல்லது காரசாரமா பாப்பா சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றில் இந்திய வகையான சமதர்மவாதம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா சமதர்ம வடிவ சமுதாயம். சமதர்ம ஆப்ஷன் இ சமதர்ம வடிவ சமுதாயம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேசியவாதத்தை கற்பனை சமூகங்கள் என்று வர்ணித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா option ஆ Benedict Anderson. Benedict Anderson. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பெண்ணில் டிக் பண்ண ஆண்கள் எல்லாமே ஓவரா கற்பனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பாட்டாளிக்கு தந்தை நாடு என்று ஒன்று இல்லை என கூறியவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆப்ஷன் ஆ காரல் டியோஸ்ட். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாட்டாளிக்கு தந்தை நாடு ஒன்று இல்லை அப்படின்னு கார்ல உட்காந்து சொன்னோடனே என்ன பண்ணிட்டான் அப்படின்னா கார்ல உட்காந்து சொல்லி ட்விஸ்ட் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பாட்டாளிக்கு தந்தை நாடு ஒன்று இல்லைன்னு கார்ல சொன்னோடனே கார்லயே ட்விஸ்ட் வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, எனது போராட்டம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
யார் அப்படின்னா Adolf Hitler. Option E Adolf Hitler. Hitler வந்து ஜெர்மனியோட சர்வாதிகாரி தானே. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக போராட்டம் நடந்து அவருடைய வாழ்க்கையே ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஸோ எனது போராட்டம் அப்படிங்கிற நூலை அவர் எழுதியிருப்பாருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நாசிசம் எதை ஆதரிக்கிறது அப்படின்னா ஆரிய இன உணர்வு. ஆப்ஷன் ஆ ஆரிய இன உணர்வு. ஆரியாவோட நாசி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கூற்று கொடுத்துருக்காங்க, காரணம் கொடுத்துருக்காங்க. கிராம்சி மேலாதிக்கத்தை ஆதரிக்கிறார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து சரி. முன்னேறிய நாடுகள் வளர்ந்து வரும் நாடுகள் மீது ஆதிக்கத்தை செலுத்தலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கிடையாது, ஆதிக்கத்தை எல்லாம் செலுத்தக்கூடாது. ஸோ இது தப்பு. அப்போ கூற்று சரி, காரணம் தப்பு. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ கூற்று சரி, காரணம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகே, அடுத்தது. ஓகே, அடுத்த லெசன் நம்ம பார்க்கலாம். அடுத்து 9th lesson பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அமைப்பெதிர்வாத கொள்கை கீழ்கண்டவற்றுள் எதனை ஆதரிக்கவில்லைன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே நம்ம டைரெக்டாக இது பண்ணோம்னா நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இதுக்கு நம்ம ஆப்போசிட்டாக பார்க்கலாம். அமைப்பெதிர்வாத கொள்கை கீழ்கண்டவற்றில் எதனை ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, அராஜகத்தை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு அமைப்பு வந்து அராஜகத்தை ஆதரிக்குமா? அப்போ ஆதரிக்காது தானே. ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் என்னவா இருக்க முடியும் அப்படின்னா இந்த ஆப்ஷன் ஆ தான் கரெக்டாக இருக்க முடியும். இப்போ படிச்சு பாருங்க, அமைப்பெதிர்வாத கொள்கை கீழ்கண்டவற்றுள் எதனை ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறது எதெல்லாம் ஆதரிக்கல அப்படின்னா அந்த அராஜகத்தை ஆதரிக்க வேண்டும் அப்படிங்கிறத அதை ஆதரிக்கல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, இக்கொள்கை ஒழுங்கை ஆதரிக்கின்றது, மனிதர்கள் பரஸ்பர ஒத்துழைப்புடன் நன்றாக வாழ்வார்கள், அரசை எதிர்க்கின்றது. ஸோ இது மூணுத்தையுமே வந்து அதை ஆதரிக்குது இந்த அமைப்பெதிர்வாத கொள்கை. இதை மட்டும்தான் இதை ஆதரிக்கல. அப்போ ஆப்ஷன் ஆ அப்படிங்கிறதா சரியா இருக்கும். அடுத்து பாருங்க, செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அதிகாரம் இல்லா கொள்கையை ஆதரித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஜோசப் பிரவுன் தான். ஜோசப் பிரவுன் தான். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஜோசப்புக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, அமைப்பெதிர்வாத கொள்கை எந்த அமைப்பை சுரண்டல் தன்மை உள்ளது என எதிர்த்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆப்ஷன் இ மேற்கண்ட அனைத்தும். அமைப்பெதிர்வாத கொள்கை வந்து எந்த அமைப்பை வந்து சுரண்டல் தன்மை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்குதுன்னா இந்த அரசு, மதம், தனிச்சொத்து இது எல்லாத்தையுமே அது வந்து சுரண்டல் தன்மை உள்ளது அப்படிங்கிறத எதிர்க்குது. ஓகே, அடுத்து பாருங்க, பெண்ணியம் யாருடைய திறன் சக்தி ஏற்றத்தை ஆதரிக்கிறது அப்படின்னா ஆப்ஷன் ஆ பெண்களோடது தான். அடுத்து பாருங்க, ஃபிஃப்த் ஒன், தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் என்பதன் பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்ஷன் இ என்ன அப்படின்னா நாம் குடும்பத்திலும் அரசியலிலும் பெண்களுக்கான அரசியல் உரிமைகளை பற்றி பேச வேண்டும் அப்படிங்கிறதான் சரியான விடை. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின் நவீனத்துவத்தின் தந்தை யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் இ ஃபெடரிக் நீட்ஸே. யாரு? ஃபெடரிக் நீட்ஸே. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நவீன் வந்து பின்னாடி நவீனோட பின்னாடி வந்து பெரடி நீட்டிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? பின்னாடி நவீனுக்கு பெடரி நீட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து செவன்த் ஒன் பாருங்க, ஆழச்சூழலியல் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆர்னே நியேஸ். ஆர்னே நியேஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆழமாக இருக்கக்கூடிய ஆறில் குளிக்க போனால் நியூஸில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பின் நவீனத்துவம் பற்றிய தவறான கருத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா தனித்துவவாதத்தை நிராகரிக்கிறது. ஆப்ஷன் இ தனித்துவவாதத்தை நிராகரிக்கின்றது. இதுதான் வந்து என்னதான் பின் நவீனத்துவம் பற்றிய தவறான கருத்து. மற்றதெல்லாம் சரியான கருத்து, பார்த்துக்கோங்க. அடுத்து நைன்த் ஒன் வந்து பின் நவீனத்துவம் எதனுடன் தொடர்பு உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எதனோட தொடர்புடையது அப்படின்னா இந்த அடையாள அரசியல். இது பின் நவீனத்துவம் வந்து எதனுடன் தொடர்பு உள்ளதுன்னா அடையாள அரசியல். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பின்னாடி நவீனுக்குன்னு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த பின் நவீனத்துவம்னா ஒன்றும் கிடையாது, நவீனத்துவத்தை எதிர்த்து உருவான ஒரு கருத்து தான் இந்த பின் நவீனத்துவம். ஸோ அதை அந்த ஆங்கிள் தான் இவங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சமுதாயவாதம் எதனை நம்புகிறதுன்னு கேட்டிருக்காங்க. எதனை நம்புதுன்னா சமுதாயத்தை தான் நம்புவோம். சமுதாயவாதம் எதனை நம்புது? சமுதாயம் இதை தான் நம்புவோம். ஓகே, அடுத்து பாருங்க, சமுதாயவாதத்தின் படி மனிதன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் இ நேர்மறை உரிமைகள் உள்ளவன். என்னது? நேர்மறை உரிமைகள் உள்ளவன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சமுதாயவாதம் ஆதரிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா நேர்மறை உரிமைகள். எது? நேர்மறை உரிமைகள். அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. நவீன சூழலியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா நீடிய முன்னேற்றம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நவீன் வந்து முன்னேற்றம் அடைகிறான் அப்படின்னு சொல்லி நீடிய முன்னேற்றம் அடைகிறான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆழச்சூழலியல் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா உயிர் முதன்மை சமத்துவம். அதாவது ஆழச்சூழலியல்னா என்னன்னா இந்த அரசியலில் வந்து சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் இந்த உயிர்கள், அடுத்து உயிரற்ற பொருட்கள், இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து இந்த இதை வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற மட்டும் இந்த கருத்து இருக்கும். ஆழச்சூழலியல் அப்படின்னா உயிர் முதன்மை சமத்துவம். ஆழமாக இருக்கிற இடத்துக்கு குளிக்க போனால் என்ன ஆகும்? உயிர் தான் முதல்ல போகும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மேலோட்டமான சூழலியல் அப்படின்னா இந்த மறுசுழற்சி. மேலோட்டமான சூழலியல்னா மறுசுழற்சி. ஓகே, அடுத்து சிப்கோ இயக்கம் அப்படின்னா மரத்தை கட்டிப்பிடி இயக்கம். என்னது? சிப்கோ இயக்கம்னா மரத்தை கட்டிப்பிடி இயக்கம். இதுக்கு வந்து நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், அந்த ஷார்ட்ஸ் பார்க்காதவங்க பாருங்க. ஓகே, அடுத்து பாருங்க, அப்பிகோ இயக்கம் என்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்பிகோ இயக்கம் அப்படின்னா காப்பாற்றுவதற்காக மரங்களை கட்டிப்பிடிங்கள். ஆப்ஷன் ஆ, காப்பாற்றுவதற்காக மரங்களை கட்டிப்பிடிங்கள். இந்த அப்பிகோ வந்து கர்நாடகாவில் வந்துச்சு, சிப்கோ வந்து உத்தரகாண்டில் இருக்கு. ஸோ அங்கே வந்து நடந்துச்சு இந்த ரெண்டு இயக்கமும். ரெண்டு இயக்கமும் ஒன்றும் இல்லை, மரத்தை வெட்ட வர்றப்ப பெண்கள் வந்து போய் கட்டி பிடிச்சிக்குவாங்க, மரத்தை வெட்டக்கூடாதுன்னு, அவ்வளோதான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இந்தியா, நமீபியா போன்ற நாடுகளுக்கு பொருத்தமான பெண்ணியம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது ஆப்ஷனா பின் காலனிய பெண்ணியம். பின் காலனிய பெண்ணியம் இதுதான் நம்ம இந்தியாவுக்கு வந்து பொருத்தமாக இருக்கும். அதே மாதிரி நமீபியாவுக்கும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதை வந்து இது ஆன்சர் கொடுக்காதப்ப 4 இதையும் படிக்கிறப்ப உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஆன்சர் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்தால் ஓகே இதுவா அப்படின்ற மட்டும் தோணும் உங்களுக்கு. இதுக்கு வந்து எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம் மறக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்னா, இந்தியா, நமீபியா இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பின்னாடி காலனியில் ஹை ஹீல்ஸ் வச்சு தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த லெசன் பார்க்கலாம்.
ஓகே, அடுத்து 10th lesson பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் அதிகாரத்தை அடைவதை பொது நோக்கமாக கொண்ட மக்கள் குழு என்பது? ஆப்ஷன் ஆ அரசியல் கட்சி. எது? ஆப்ஷன் ஆ அரசியல் கட்சி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவற்றுள் அரசியல் கட்சிகள் முக்கிய அங்கம் எது அப்படின்னா தலைவர்கள், தொண்டர்கள், செயல் உறுப்பினர்கள். இந்த 3 பேருமே வந்துருவாங்க. அப்ப ஆப்ஷன் இ இவை அனைத்தும். அரசியல் கட்சியோட முக்கிய அங்கம் எது? தலைவர்கள் இருக்கணும், தொண்டர்கள் இருக்கணும், செயல் உறுப்பினர்களும் இருக்கணும். ஓகே, அடுத்து பாருங்க தேர்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் செயல்பாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேர்தலில் போட்டியிடுவது, அரசாங்கத்தை அமைப்பதும் இயக்குவதும், பொது கருத்துக்களை உருவாக்குதல். இது மூணுமே வந்துடும். ஸோ ஆப்ஷன் இ இவை அனைத்தும். எது? அரசியல் கட்சியோட செயல்பாடு என்ன? தேர்தலில் போட்டியிடுவது, அரசாங்கத்தை அமைப்பதும் இயக்குவதும், பொது கருத்துக்களை உருவாக்குதல். அப்போ ஆப்ஷன் இ இவை அனைத்தும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி என்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா ஆளும் கட்சி. ஆப்ஷன் ஆ ஆளும் கட்சி. அரசியல் கட்சிகளின் எழுச்சியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவை அனைத்தும். எது? இவை அனைத்தும். பிரதிநிதித்துவ மக்களாட்சியோட தோற்றம், பெரிய அளவிலான சமுதாயங்கள், அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கு ஆதரவு தருவதற்குமான வழிமுறை. இது மூணுமே வந்துடும். அரசியல் கட்சியோட எழுச்சியுடன் நேரடியாக இதெல்லாம் இணைக்கப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்து சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. ஒரு கட்சி கொண்ட அமைப்பு முறை கொண்ட நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா சீனா. ஆப்ஷன் ஆ சீனா. ஒரு கட்சி ஆட்சி முறை எங்க இருக்குன்னா சீனால இருக்குது. ஓகே, அடுத்து இரு கட்சி ஆட்சி முறை கொண்ட நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா இங்கிலாந்து. இரு கட்சி ஆட்சி முறை எங்க இருக்கு? இங்கிலாந்து. ஆப்ஷன் இ இங்கிலாந்து. அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஒரு கட்சி முறையை கொண்ட நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம ஒரு கட்சி அமைப்பு முறை சீனா பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ சீனா, வடகொரியா, கியூபா மூணுமே வந்து என்னது? ஒரு கட்சி ஆட்சி முறை கொண்ட நாடு தான். அப்போ என்ன ஆப்ஷன் வரும்? ஆப்ஷன் இ இவை அனைத்தும். ஆப்ஷன் இ இவை அனைத்தும். அடுத்து பாருங்க, கீழ்கண்டவற்றுள் பல கட்சி முறையை கொண்ட நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா நம்ம இந்தியாவில் பல கட்சி இருக்கு, பாகிஸ்தான்லையும் பல கட்சி இருக்கு, ஸோ பிரான்ஸ்லையும் பல கட்சி இருக்கு. ஸோ அப்போ என்ன வரும்? இதுக்கு ஆப்ஷன் இ இவை அனைத்தும். என்னது? இவை அனைத்தும். அடுத்து பாருங்க, காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்கு என்ன தேர்தல் சின்னம்? கை சின்னம் தானே. ஆப்ஷன் ஆ கை சின்னம். தாமரை எந்த கட்சியின் அரசியல் சின்னமாக உள்ளது அப்படின்னா பிஜேபி. ஆப்ஷன் இ பாரதிய ஜனதா கட்சி. அடுத்து 13 பாருங்க, பொது கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது எது அப்படின்னா இந்த மக்களாட்சி முறையில தான் இந்த பொது கருத்து முக்கிய பங்கு வகிக்கும். ஆப்ஷன் ஆ மக்களாட்சி முறையில். அடுத்து பாருங்க 14th question, ஐக்கிய அமெரிக்க நாடுகள் முக்கிய அரசியல் கட்சிகள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஆ குடியரசு மற்றும் மக்களாட்சிவாதிகள். இந்த ரெண்டு கட்சியும் அமெரிக்க நாடுகள்ல முக்கிய அரசியல் கட்சியா இருக்குது. அடுத்து 15th one பாருங்க, தேர்தலியல் எதை பற்றி கையாள்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா மேலே உள்ள அனைத்தும். ஆப்ஷன் இ மேலே உள்ள அனைத்தும். தேர்தல் மற்றும் தேர்தல் குறித்த புள்ளி விவர பகுப்பாய்வு, கருத்து கணிப்புகள் மற்றும் தேர்தலுக்கு பிந்தைய வாக்கெடுப்புகள், பொது கருத்து, இது மூணுமே வந்து என்னது? தேர்தலியல் கையாளுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப மேலே உள்ள அனைத்தும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. அடுத்து காரணம் வந்து பொது கருத்து தேர்தல் முடிவுகளின் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் ஆ கூற்று காரணம் ரெண்டுமே சரி, கூற்றுக்கான சரியான விளக்கமும் கூட அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆன்சர் வரும்? ஆப்ஷன் ஆ, கூற்று காரணமும் சரி, இது ரெண்டும் சரியாக விளக்குது. அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிருக்கின்றன, பொது கருத்து தேர்தல் முடிவுகளின் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதுவும் சரியான விளக்கம். ஸோ இதுதான் ஆன்சர் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.